நீ நான் காதல் சீரியல்ல ஒன் ஆஃப் the ஹீரோவா ஆக்ட் பண்ற சங்கரேஷ் குமார் அவர்கள் ரீசெண்டா நடிகை சாய் காயத்ரி அவர்கள் சீரியலை விட்டு விலகுனதை பத்தி ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை பேசியிருக்காரு. அதுல அவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில ரொம்பவே ஃபேமஸான சீரியல்ல ஒண்ணுதான் நீ நான் காதல். இந்த சீரியல் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி பாசம்னு கதையை வித்தியாசமாவும் சூப்பராவும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ மெயின் ஹீரோயினோட அக்கா கேரக்டர்ல ஆக்ட் பண்ற சாய் காயத்ரி சீரியலை விட்டு திடீர்னு இப்ப விலகிட்டாங்க. இது நீ நான் காதல் சீரியல் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை உருவாக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். சாய் காயத்ரி இந்த சீரியலை விட்டு விலக காரணம் என்னன்னா, அவங்களுக்கு சில நாட்களா ஹெல்த் சரியில்லாதனால இப்போதைக்கு அவங்களால நீ நான் காதல் சீரியல் ஷூட்டிங்க்கு தொடர்ந்து போக முடியலையாம். அதனால சீரியலை விட்டு விலகிட்டாங்களாம். இந்த நிலையில நீ நான் காதல் சீரியல்ல ஆகாஷ் கேரக்டர்ல நடிக்கிற சங்கரேஷ் அவர்கள் சாய் காயத்ரி விலகுனதை பத்தி என்ன சொல்லிருக்காருன்னா, உண்மையா எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. சாய் காயத்ரி அவர்கள் சீரியலை விட்டு திடீர்னு விலகுனது எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காவும் அதிர்ச்சியாவும் தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் அது அவங்களோட ஹெல்த் இஷ்யூ, நம்மளால அவங்க சீரியலை நடிக்க சொல்லி கட்டாயப்படுத்த முடியாது. அவங்க முதல்ல நல்லா ஆரோக்கியமா இருக்கணும்னு தான் நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். ஆனா அந்த அனு கேரக்டர்ல அவங்கள தவிர வேற யாரையும் நினைச்சு கூட பார்க்க முடியல. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இந்த சீரியல்ல ஒன்னா நடிச்சிட்டு இருக்கோம். அவங்க கூட நடிச்சதை நினைச்சு நான் ரொம்பவே பெருமைப்படுறேன். அவங்களோட இந்த அனு கேரக்டரை யாராலையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது, அதுதான் உண்மை. இந்த அளவுக்கு அந்த கேரக்டர்ல வாழ்ந்திருக்காங்க. சீரியல்ல மட்டும் அவங்க பொறுமையா இருக்க மாட்டாங்க, செட்லயும் அவங்க ரொம்ப சைலண்டா தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு சாஃப்டான கேரக்டர் தான் சாய் காயத்ரி. நீ நான் காதல் சீரியல்ல இனிமே சாய் காயத்ரி இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அவங்க இதுக்கப்புறம் என்ன பண்ணாலும் எங்களோட சப்போர்ட் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். We miss you Gayathri அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் ஆகாஷ் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் சாய் காயத்ரிய நீங்க இந்த சீரியல்ல எவ்வளவு மிஸ் பண்றீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.